வணக்கம் தோழர்களே. பொள்ளாச்சி பாலியல் வழக்குல இன்னைக்கு தீர்ப்பு சொல்லப்பட்டிருக்கு. சாகுற வரையும் அந்த 9 குற்றவாளிகளும் ஜெயில கிடக்கணும், ஆயுள் வரைக்கும் ஜெயில் தண்டனை தான் அப்படின்னு ஒரு அதிரடி தீர்ப்பை நந்தினி தேவி என்கிற நீதியரசர் கொடுத்திருக்கிறாங்க. இந்த வழக்கே ஒரு மிகப்பெரிய வழக்குங்க. எடப்பாடியார் காலத்துல தமிழ்நாட்டையே உலுக்கிய ஒரு வழக்கு. இந்த வழக்குல நியாயம் கிடைக்கணுன்றக்காக நான் உட்பட ஒரு பெரும் கூட்டம் ரோட்ல நின்னு போராடணும், தொடர் போராட்டத்தை நடத்தணும், தொடர்ந்து போராட்டம் நடத்தி ஒரு அழுத்தத்தை கொடுத்தோம். இந்த செய்தி எப்ப வெளியே வந்தது? 2019 இந்த செய்தியை கேள்விப்பட்டோடனே முதல்ல போய் களத்துல நின்னு அடிச்சவங்க யாருடா அப்படின்னா அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம். அங்க தோழர் ராதிகா தலைமையில போய் மொத்த கும்பலும் உட்கார்ந்து அடிச்சாங்க. ஆனா ஊடக வெளிச்சம் தான் கம்யூனிஸ்டுகள் மேல படாதே. வணக்கம் தோழர்களே, புதிய எபிசோடு ஒன்ன ஆரம்பிக்கலான்னு பாக்குறேன். உங்களுக்கு நிறைய அரசியல் சம்பந்தமான கேள்விகள் இருக்கும், வரலாறு தொடர்பான கேள்விகள் இருக்கும். அந்த கேள்விகளுக்கு வார இறுதியில் பதில் சொல்வதற்காக புதிய எபிசோடு ஒன்ன ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, கமெண்ட் செக்ஷன்ல உங்களுக்கான அரசியல் கேள்விகளை, வரலாற்று கேள்விகளை, நடப்பு அரசியலை நீங்க கேள்விகளா கேட்டீங்கன்னா முக்கியமான கேள்விகளை தேர்ந்தெடுத்து வார இறுதி நாள்கள் சனி ஞாயிறுல அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். முக்கியமான அரசியல் சூழல் காரணமாக அந்த வேலையை நாம செய்ய வேண்டிய கட்டாயமும் நமக்கு இருக்குன்னு நான் நம்புறேன். எனவே உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்களை, கேள்விகளை வரலாறு தொடர்பாக, தமிழ் தொடர்பாக, இன்னும் அரசியல் தொடர்பாக கேட்க வேண்டிய கேள்விகளை கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. ஒரு ஒரு நாளும் நீங்கள் கேட்கிற கேள்விகளை எடுத்து வச்சு அதற்கு நாங்கள் பதில் சொல்ல தயாராக இருக்கிறோம் தோழர். அந்த நேரத்துலதான் அண்ணன் நக்கீரன் கோபால் அவர்கள் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்றாங்க. அந்த வீடியோ தமிழ் சமூகத்தினுடைய மனசாட்சியை உலுக்கிருச்சு. அண்ணா உங்களை நம்பிதான் நான் வந்தேன், அண்ணா என்ன அடிக்காதீங்கண்ணா, அண்ணா வலிக்குதுண்ணா அப்படின்னு ரொம்ப மோசமான ஒரு வீடியோ. அதை பார்த்தோன்னே கொலை அருந்து போச்சு, எல்லாரும் துடிச்சு போயிட்டோம், என்னடா இப்படி நடந்திருக்குன்னு. அப்புறம்தான் அந்த பொள்ளாச்சி வழக்க தோண்ட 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 மர்மங்களும் பயங்கரமான விஷயங்களும் வருது. நெருக்கி 300 பெண்களுக்கு மேல இந்த வழக்குல பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. பலரும் பெரிய டாக்டர்கள், பெரிய பெரிய சொத்து வச்சிருக்கிறவங்க, பெரிய பெரிய பிசினஸ் பண்ற பெண்கள், குடும்பத்துல இருக்கிற பெண்கள், படிக்கிற பெண்கள், இப்படின்னு எக்கச்சக்கமான பெண்களை குறிவைத்து பேசி நன்றாக பழகி நம்பிக்கையை உருவாக்குன பிறகு அவங்கள திடீர்னு நம்பிக்கை வந்துருச்சுன்னா நம்ம எளிமையா எல்லாருக்கிட்டையும் பேசுவோம். ஒரு காபி சாப்பிடலாம்னா வாங்க போய் காபி சாப்பிட்டு வருவோம் அப்படி போவோம்ல. அப்படி வரவழைத்து அவர்களை பாலியல் அத்துமீறலை செய்து அவர்களை வந்து நியூடாவோ அல்லது 4 பேர் சேர்ந்து அவங்கள ரேப் பண்ற மாதிரியோ போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து பாலியல் வல்லுறவு செய்து அதை வீடியோ எடுத்து அதை காமிச்சு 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 திரும்ப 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 அவங்கள கூட்டிட்டு வந்து பாலியல் வல்லுறவு திரும்ப திரும்ப செஞ்சு இவ்வளவு அயோக்கியத்தனமும் நடந்திருக்கு. அதுலயும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு காலேஜ் பெண் மாட்டுறாங்க. நம்பி போன ஒரு கல்லூரி மாணவி ஒரு காருக்குள்ள வச்சு அவங்கள அபியூஸ் பண்ணி டாப் இல்லாம அவங்கள போட்டோ எடுத்து வச்சு அதை வச்சு அந்த பிள்ளைய மிரட்டி அவங்க செயினை புடுங்கிக்கிட்டு அனுப்புறானுங்க. அதுக்கு அப்புறமும் காசு காசுன்னு கேட்கும் போது அந்த பிள்ளையால கொடுக்க முடியாத போது ஒரு கட்டத்துல இதை வீட்டுல சொல்லித்தான் ஆகணும் அப்படின்னு துணிச்சலா அண்ணங்கிட்ட வந்து சொல்லி அழுறா. அண்ணன் வந்து 4-5 நண்பர்களோட போய் அவனை அடிச்சு அவன் செல்போனை புடுங்கி பார்க்கும்போது அதுக்குள்ள 50க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் இருக்கு. அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. அது வரையும் தங்கச்சி போட்டா வாங்கி அழிச்சிட்டு போயிருவோன்னு தான் நினைச்சு போனவன் பையன். கடைசியில இத்தனை தங்கச்சிங்க, இத்தனை அக்கா மாருங்க, அம்மா மாருங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே இந்த சமூகம், இந்த மக்கள் என்ன பேசும், நாளைக்கு அவமானம் ஆயிருமோ அப்படிலாம் நினைச்சிருந்தா இந்த வழக்கே இன்ன வரைக்கும் நமக்கு தெரியாம போயிருக்கும். அப்போ எல்லாத்துக்கும் துணிஞ்சு அந்த தம்பி போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறான். கொடுத்த அந்த தம்பி, அவங்க அப்பா, அந்த பாப்பா போய் 3 பேர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்த பிறகு இந்த அட்ராசிட்டி இருக்குல்ல, எடப்பாடியார்லாம் வெக்கப்படணும். ஏன் அப்படின்னா அந்த பெண் குழந்தையை விசாரிப்பதற்கு ஒரு பெண் உயர் அதிகாரியை போடுறதுக்கு பதிலா ஆண்களே போய் விசாரிக்கிறானுங்க. இது என்ன மாதிரியான அரசியல் சாசன சட்டத்துக்கே எதிரானது இல்லையா? அதுக்கப்புறம் அதுக்கு நம்ம போராடணும். அந்த விசாரணை அதிகாரியை மாத்திரா அப்படின்னு போராடின பிறகு மாத்திரானுங்க, ஒரு லேடியை போறாங்க. அதுக்கப்புறம் எஸ்பிஐ யாருடானா ரவுடித்தனம் பண்ணியே பேரெடுத்த பாண்டியராஜன். அங்க டாஸ்மாக்கு போராடின பெண்ணை வந்து காதை சேர்த்து அடிச்சு காதை கேட்காம ஆக்குன ரவுடி பையன் தான் இந்த ஆளு. இந்த ஆளு தான் அங்க எஸ்பியா போறான். அங்க எஸ்பியா போனோடனே 4 4 வீடியோ தான் இருந்துச்சு. அரசியல் தொடர்பு எதுவுமே இல்லை. அப்புறம் பெரிய அளவுல இந்த 4 பேர் தான் குற்றவாளிகள்ன்ற மாதிரி பத்திரிகையாளர் சந்திப்புல பேசுறான் அந்த ஆளு. பேசும்போது இந்த பாப்பாவுடைய பேரையும் அவங்க படிக்கிற கல்லூரி பேரையும் சொல்லிவிடுறான் வெளியே. ஐயோ வாய் உளறி சொல்லிட்டேனே அப்படின்னு, பொல்லேர் பொல்லேர்னு பொழந்துட்டு கை தவறி அடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லலாமா? ஒரு எஸ்பிக்கு அறிவு வேணாம், ஒரு எஸ்பிக்கு பொறுப்பு வேணாம். ஆனா தமிழ்நாட்டுல எடப்பாடியார் ஆட்சி தான் அவுத்து விட்ட ஆட்சியாவில இருந்துச்சு. அது சங்கி பயலுக ஆட்சியில நடந்துச்சு. நீட்டுற இடத்துல கையெழுத்து போடுறது, சொல்ற இடத்துல கையை கட்டுறது, காலை காமிச்சா விழுந்து கும்புறது, இதுதானே எடப்பாடியார் செஞ்சிட்டு இருந்தாரு. இந்த வழக்குல ரொம்ப பெரிய போராட்டத்தை நம்ம நடத்த வேண்டி இருந்துச்சுங்க. தொடர் போராட்டத்தை நடத்தலாம்னா இந்த வழக்கே நின்றுருக்காது. இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த பையனை போய் திரும்ப அடிக்கிறாங்க, அந்த பாப்பா பத்தி விவரங்களை வெளியிடுறாங்க, எல்லா யோகித்தனம் பண்றான். அப்பதான் வேற எந்த பொம்பளை பிள்ளையும் வந்து தைரியமா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ணோம். அதை தாண்டி இந்த வழக்கை நம்ம எடுத்துட்டு வர வேண்டியிருக்கு. இந்த வழக்குல எனக்கு இன்னுமே நிறைய கேள்வி இருக்கு. ஒரு போட்டோ பாருங்களேன். இந்த போட்டோ பாக்குறீங்கல்ல, இந்த 3 பெண்களும் வேற வேற பெண்கள். இந்த 3 பெண்களோட இருக்கிறவன் யார் அப்படின்னா பொள்ளாச்சி ஜெயராமுடைய மகன். அவன் ஏன் கேஸ்ல இல்ல? ஏன் கேஸ்ல இல்ல? சரி, அப்புறம் பார் நாகராஜன் ஒருத்த பேர் அடிபட்டுக்கிட்டே இருந்துச்சு அந்த காலத்துல. அவன் ஏன் கேஸுக்குள்ள இல்ல? இப்போதைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சிபிஐ அதாவது அடிமட்டத்துல வேலை பார்ப்பான்ல, அடியாளா வேலை பார்த்திருப்பாங்களா, அவங்கள புறம் புடிச்சிட்டாங்க. இந்த அடியாள் வேலை பார்த்தவன் புறம் புடிபட்டு போய் தான் வாழ்க்கை புறம் ஜெயில இருக்க போறான். அந்த காலகட்டத்துல பொள்ளாச்சி ஜெயராமே தான் 2 மகன்களையும் வெளிநாட்டுக்கு அனுப்பி விட்டார். நம்ம பேசியிருக்கோம், நம்ம பழைய வீடியோ எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும். வெளிநாட்டுக்கு அனுப்பி விட்டாருங்க பிள்ளைய ரெண்டையும். அதுலயும் அருளானந்தம்னு ஒருத்தன் மாணவர் அணியினுடைய தலைவர் பொறுப்புல இருந்தவன், அவனெல்லாம் 2 வருஷம் கைது பண்ணவே விடலைங்க. சிபிஐ வந்த பிறகு உன் மகனை கைது பண்ணவா இவங்களை கைது பண்ண இவங்களை கைது பண்ணிக்கன்னு விட்டாங்க. ஆக இன்னும் பலரும் இதுக்குள்ள இருக்கணும். அந்த காலகட்டத்துல 7 பெண் குழந்தைகள் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. எந்த காரணம் இல்லாம அந்த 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 கொலை வந்து தற்கொலைன்னு முடிக்கப்படுது. அது பின்னாடி என்ன அரசியல் தெரியவே இல்லை. அதுவும் விசாரிக்கப்பட்டிருக்கணும், அதுவும் விசாரிக்கப்படலை. அது ஒரு பக்கம் இருக்கு. முக்கியமான தலைகள்லாம் தப்பிச்சுக்குச்சு. ஆனா கிடைச்ச அடியாட்கள் மாட்டி அவங்களுக்கு ஒரு தீர்ப்பு. இதெல்லாம் தாண்டி நம்ம வரும்போது சிபிசிஐடிக்கு மாத்துறாங்க, அவங்களும் கண்டுக்கல. சிபிஐக்கு மாத்துறாங்க, சிபிஐ யார் கையில இருக்கு? மோடி கையில இருக்கு. அப்ப அதை வச்சு என்னடா பண்ண முடியும்னு நம்மளும் போராடி போராடிதான் அடியாட்களையே நம்மளால கைது பண்ண முடிஞ்சுச்சு. அடியாட்களுக்கே நம்ம தண்டனை வாங்கி கொடுக்க முடிஞ்சுச்சு. ஆனா கிடைக்கிற வரைக்கும் அந்த அம்மா ரொம்ப தெளிவா நீதிபதி தண்டனை கொடுத்திருக்கிறாங்க. ஒரு பயல நீ வெளியே வரக்கூடாது. 85 லட்சம் ரூபா அந்த பாதிக்கப்பட்ட 8 பெண்களுக்கு கொடுக்குறாங்க. எப்படி 8 பெண்கள் வந்துச்சு? ஒரு பொண்ணு தானே கொடுத்திருந்தா. இந்த சிபிஐ வந்த பிறகு அந்த போன்ல இருக்கிற வீடியோஸ் எல்லாம் திரும்ப ரெக்கவர் பண்றாங்க. அழிக்கப்பட்ட வீடியோ எல்லாம் ரெக்கவர் பண்றாங்க. இப்பதான் ரெக்கவர் சாஃப்ட்வேர் நிறைய இருக்கே. ரெக்கவர் பண்ணி எடுக்கும் போது நூத்துக்கணக்கில் அது வருது. பல பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுல யாரையும் கஷ்டப்படுத்திடாம, அவங்க லைஃப காலி பண்ணிடாம, போய் நம்பிக்கையா போய் யாருக்கும் தெரியாம அவங்கள கண்டுபிடிச்சு அவங்களோட பேசி அவங்களுக்கு நம்பிக்கை ஊட்டி அவங்க அத்தனை மெட்டீரியலையும் கமுக்கமா வச்சுட்டு பாதுகாப்பா வச்சுக்கிட்டு அவங்கள பாதுகாப்பாவும் மாத்திக்கிட்டு அம்புட்டு வேலையை செஞ்சுதான் இந்த 8 பேரை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறாங்க. இதுல என்னன்னா 8 பேரும் கடைசி வரையும் ஸ்ட்ராங்கா நின்னு இந்த எதிரிகளை வந்து அடையாளம் காமிச்சிருக்கிறாங்க. 8 பேரும் ஸ்ட்ராங்கா நின்றுருக்காங்க. பிறல் சாட்சியா மாறல, மாத்தி பேசல. 8 பேரும் பயந்துகிட்டு கேஸ வித்ட்ரா பண்ணல. 8 பேரும் நின்னு அடிச்சதுனாலதான் இந்த நீதியே கிடைச்சிருக்கு. அவங்களுடைய வாக்குமூலம் தானே முக்கியம். நம்ம தெருவுல தானே தான் போராட முடியும் நம்ம. ஆனா அவங்க தானே வாக்குமூலம் ரொம்ப முக்கியமான வாக்குமூலம் இல்லையா?
அத அந்த பொண்ணுங்க அழகா செஞ்சிருக்கிறாங்க. 85 லட்சம் ரூபா வந்து அவங்களுக்கு இழப்பீடா வந்து கொடுக்கணும்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. நம்ம என்ன அரசு கோரிக்கை வைக்கிறோம்னா, இவ்வளோ பாடுபட்டு இவ்வளோ மன உளைச்சலுக்காகி சமூகம் என்ன நினைக்குமோ என்பதெல்லாம் தாண்டி இந்த அவமரியாதைகள்லாம் தூக்கி ஓரம் வச்சுட்டு அந்த பிள்ளைங்க வந்து இந்த கேஸ்ல ஜெயிக்கணுன்றக்காக நின்றுருக்காங்க. அரசு கூடுதலாக அந்த குழந்தைங்களுக்கு, அந்த பெண் குழந்தைகளுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யணும், கூடுதலா கொடுக்கணும். கூடுதலா அந்த பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் பணத்தை கொடுத்து, உதவியை கொடுத்து, ஒரு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுத்து, இதெல்லாம் மறைமுகமா செய்யணும். யாருக்கும் தெரியாம இந்த வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்தாங்கன்னா அந்த பிள்ளைங்க காலம் முழுக்க உங்களை வந்து நன்றியோட நினைச்சிட்டு இருக்குங்க. ஒரு பக்கம். ரெண்டாவது, இந்த தீர்ப்பு வந்த பிறகு இந்த பாதிக்கப்பட்ட கும்பலு அவங்கள மிரட்டுறதுக்கோ அவங்கள இது பண்றதுக்கோ வாய்ப்பு இருக்கு. அதையும் தமிழ்நாடு அரசு ரொம்ப கவனமா அணுகணும் அப்படின்னு நம்ம பாக்குறோம். இவ்வளவு போராட்டத்துக்கு அப்புறம் தாங்க இந்த நீதி, இந்த தீர்ப்பு எல்லாம் கிடைச்சிருக்கு. அப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, தீர்ப்பு பயங்கரமா வந்துருச்சுங்க, இது மாதிரி ஒரு தீர்ப்பு வந்தா எல்லாரும் பயந்துருவாங்க அப்படின்னு நம்புறாங்க. இல்லை, அப்படிலாம் யாரும் பயப்பட மாட்டாங்க. கையை வெட்டின ஊர்லயே திருடத்தான் செய்யறான், கழுத்தை வெட்டின ஊர், கல்லால் அடிச்சு கொன்ன ஊர்லயும் இன்னமும் குற்றங்கள் இருக்குதான் செய்யுது. ஆனா ரேஷியோ கம்மியாகும். ஆனா வெறும் சட்டம் மட்டுமே ஒரு சமூகத்தை திருத்துமானா இல்ல. இந்த சமூகத்திற்கான மாற்றம் ரொம்ப முக்கியம். பெண் குழந்தைகளையும் ஆண் குழந்தைகளையும் வளர்க்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம். குடும்பத்தோடைய ரோல் ரொம்ப முக்கியம். அதுல குறிப்பா ஆண் குழந்தைகளுக்கு பெண்களை மதிக்க கற்றுத்தரது பேரண்ட்ஸோடைய முக்கியமான வேலை. ஆம்பளை பிள்ளை தானே கெடுக்கட்டும் போடா அப்படின்னு முதுக சுரண்டி அனுப்பி விடாம பொம்பளை பிள்ளைகளை மதிக்கணும்னு கத்துக் கொடுங்க. வீட்டுல வெளியே நடக்கிற எல்லா பிரச்சனைகளையும் வீட்டுல வந்து பேசணும். அன்றாட நிகழ்வை பேசுறதுக்கான ஒரு சூழலை உருவாக்கணும். அதை விட முக்கியம், எங்க அம்மா அப்பாட்ட சொன்னா என்னை நம்புவாங்க அப்படின்ற சூழலை குழந்தைகள் மனசுல உருவாக்கணும். ரொம்ப முக்கியம். இது பேரண்ட்ஸ் தரப்புல ஆண் குழந்தைக்கு பெண்ணை மதிக்கிற மரியாதை சொல்லித் தரணும். பள்ளிக்கூட டீச்சர்ஸ்களுக்கும் கல்லூரி டீச்சர்ஸ்க்கும் ரொம்ப முக்கியமான ரோல் இருக்கு. ஆம்பளை பையன் இப்படி இல்லை, என்ன அங்க பாக்குற, என்ன அங்க பண்ற, என்ன ரெண்டு பேரும் நின்று பேசுறேன், என்ன என்ன எதுக்கு நிக்கிறேன் அப்படிலாம் இருக்காம ரொம்ப சிம்பிளா ஆண் பெண் நட்பை எளிமையாக்கக்கூடிய ஒரு வேலையை டீச்சர்ஸும் பார்க்கணும். ஆம்பளை பிள்ளை நம்ம பொம்பளை பிள்ளை நட்பாவே இருக்க முடியாது. ரெண்டு பேரும் பேசினாலே பாலியல் தொடர்புன்ற பழம் பஞ்சாங்க கதையெல்லாம் தூக்கி வச்சுட்டு நீங்க நண்பர்களா இருக்க முடியும். ஆண் பெண் நட்பு நல்லது, ஆரோக்கியமான சமூகத்தை உருவாக்கும் அப்படின்னு புரிய வைக்கணும். அதுக்கு நீங்க ட்ரெயின் ஆகணும், இந்த டீச்சர்ஸ் எல்லாம். பேரண்ட்ஸ்க்கு இன்னொரு சின்ன இது மறந்துட்டேன். எப்ப பார்த்தாலும் பொம்பளை பிள்ளைங்களை கூட்டிட்டு போய் அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, அதுங்களை கூட்டிட்டு போய் பள்ளிக்கூடத்துல விடுறது, காலேஜில் விடுறது, டான்ஸ் கிளாஸ், இது இந்த வேலையே விட்டுறணும். அதுங்க தனிச்சு போயிட்டு வர்றதுக்கான ஒரு சூழலை உருவாக்கி கொடுக்கணும். அப்பதான் பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கு அந்த குழந்தைங்க பழகும். அப்படி இல்லைன்னா பொட்டலம் போட போட்ட மாதிரி எதுவுமே புரியாம இது மாதிரி ஒரு அரைவேக்காட்டு கும்பல்கிட்ட போய் மாட்டிக்கும். அப்ப துணிச்சலா அந்த பொண்ணு வளரணும்னா தனிச்சு செயல்படுறதுக்கு நாம அனுமதிக்கணும். அந்த குழந்தைங்களோட நம்ம பயணிக்கணும். புரியுதுங்களா? இதெல்லாம் செஞ்சுட்டு அரசு விழிப்புணர்வுக்கான தொடர் பிரச்சாரங்களை சொல்லணும். அப்புறம் விழிப்புணர்வு மட்டும் இல்ல, ஒரு அவசரத்திற்கு அழைப்பதற்கு நம்பர்ஸ் நிறைய உருவாக்கி கொடுக்கணும். மாவட்ட வாரியா கூட நம்பர் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா சிம்பிளா அந்த இப்ப 108க்கு அழைக்கிற மாதிரி சிம்பிளான நம்பரை இந்த குழந்தைங்களுக்கு 1089 குழந்தைங்க ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு இது பண்றோம்னா அது மாதிரியான நம்பர்ஸை கொடுக்கலாம். அதெல்லாம் உருவாக்கி கொடுக்கறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் காவல்துறைகளுக்கும் பயிற்சி கொடுக்கணும். காவல்துறைக்கு எதுக்கு பயிற்சி? முதல்ல அவங்க தான் கேஸே பதிய போறாங்க. சட்டம் ஸ்ட்ராங்கா இருக்கலாம், அவங்க நினைச்சாதான் அது கேஸாவே மாறும். அவன் ஒரு பெட்டி கேஸா போட்டான்னா முடிஞ்சிரும். அப்போ ஒரு கேஸை கொண்டு வர்றாங்கல்ல பாதிக்கப்பட்டவங்க, அவங்க பக்கத்துல நின்று அந்த பிரச்சனையை அணுகக்கூடிய பார்வையை காவல்துறைக்கு வளர்க்கணும். அப்ப என்ன பண்ணணும்? திலகவதி IPS அவர்களுடைய காலத்துல அவங்க வந்து ட்ரைனிங் கொடுத்தாங்க போலீஸ்க்கு. பெண்களை எப்படி அணுகணும், பெண்கள் பிரச்சனை எப்படி பார்க்கணும், இது மாதிரியான ட்ரைனிங்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க. நான் கூட அப்ப காலேஜ் படிக்கும்போது போலீஸ்காரங்களுக்கு அந்த ட்ரைனிங்க்கு போயிருக்கேன், சொல்லிக் கொடுக்க போயிருக்கேன். இப்ப அதை நம்ம நடத்தணும். அதை தாண்டியும் சாதி, பணம், அரசியல் அதிகாரம்னு ஒரு போலீஸ்காரன் சொல்லிட்டு உண்மையை மறைக்க முயஞ்சா சட்டையை கழட்டிட்டு வேலை இல்லடா வெளியே போடான்னு பத்தக்கூடிய தில்லோட ஸ்டாலின் அரசு செயல்படணும். இதெல்லாம் செய்யும் போதுதான் சமூகம் நல்ல ஒரு நோக்கத்தை நோக்கி, நல்ல ஒரு வெளிச்சத்தை நோக்கி போகும் அப்படின்னு நான் நம்புறேன். அப்ப பாடத்திட்டத்தை மாத்தணும். இன்னமும் சோறாக்கிக்கிட்டு இருக்கிறது பொம்பளைன்னு போடக்கூடாது. கேரளாவுல போட்ட மாதிரி ஆண்களும் சமைக்கலாம். அப்பா சமைச்சிட்டு இருப்பாரு, அம்மா குழந்தைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருப்பாங்க. இது மாதிரியான அதெல்லாம் மாற்றலாம். எல்லா வேலையும் எல்லோருக்கும், 2 பேரும் சம்பாதிக்கிறோம், 2 பேரும் வேலையை பகிர்ந்துக்கிறோன்ற மனநிலையை குழந்தைங்களுக்கு கட்டமைக்கணும். ஸோ பாடத்திட்டத்தை மாத்துங்க. பேரண்ட்ஸ் ஒரு இறுக்கமான சூழ்நிலை இல்லாம குழந்தைகளோடு அந்யோன்யமாக இருங்க. அவங்கள விடுதலையோடு செயல்பட அனுமதிங்க. ஆண் குழந்தைகளுக்கு நேர்மையா நிறைய விஷயத்த கத்துக் கொடுங்க. ஏன்னா பல நூற்றாண்டுகளை நம்ம விட்டுட்டோம். அதை நேர்மையா கத்துக் கொடுங்க. டீச்சர்ஸ் உங்க ரோலை தெளிவா பண்ணுங்க. சட்டம் அதன் ரோலை கரெக்டா பண்ணுச்சுன்னா இவ்வளவு பேரும் சேர்ந்தாதான் ஒரு சமூகத்தை எளிமையா வழிநடத்த முடியும், நேர்மையான சமூகமா மாத்த முடியும்னா நீங்களும் நானும் களத்துல நிக்கணும், மக்களோட மக்களா இருந்து செயல்படணும். அப்போ இவ்வளோ பெரிய சமூகமும் சேர்ந்து செயல்படுவோம். இனி ஒரு பொள்ளாச்சி வழக்கு தமிழ் சமூகத்துல நடக்கக்கூடாது.